என் அன்பு குழந்தையே, இந்த வேளையில், இந்த காலையில், இந்த நேரத்தில் எனதிந்த வார்த்தைகள் உன்னுடைய செவி வந்து சேர்வது எனது சங்கல்பம் என்று அறிந்து கொள். ஆம் மகளே, காலை முதலே நான் உன்னைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன். ஒரு செய்தியை உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நான் உனக்காக நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த மனித வாழ்க்கையில் கவலை என்பது இயல்புதான். கவலைப்படுவதும் மனிதனுக்கு இயல்புதான். ஆனால் கவலைப்படுவது மட்டுமே உன்னுடைய இயல்பாக இருக்கின்றது. எப்பொழுதுதான் சிரிக்கப் போகின்றாய் மகளே? எல்லா பிரார்த்தனைகளும் தீர வேண்டும், என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும், நான் நினைப்பதைப் போல் என் வாழ்க்கை மாற வேண்டும், அப்போதுதான் நான் மனதார சிரிக்க முடியும் என்று நீ கூறிக்கொண்டே இருக்கின்றாய். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து எல்லோர் நினைப்பதும் அப்படியே நடந்தால்தான் இந்த உலகத்தில் ஒருவர் சிரிக்க முடியும் என்றால் இவ்வுலகில் யாருமே சிரித்துக் கொண்டு வாழ முடியாது. கவலைகள் வந்தால் அது வந்துவிட்டு போகட்டும், பிரச்சனைகள் இருந்தால் அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ இந்த நொடி உற்சாகமாக வாழ பழகிக்கொள். இந்த நொடி நன்றாக இருக்கின்றேன், இந்த கணம் என்னுடைய வாழ்க்கையே போதுமானது. இறந்த காலத்தை நான் நினைத்து பார்ப்பதில்லை, எதிர்கால பயமும் எனக்கு தேவையில்லை. இந்த நொடியை நான் விரும்பியபடி விரும்பிய வண்ணம் சந்தோஷமாக வாழ்வேன் என்று தினம் தினம் சொல்லிக்கொண்டே இரு, செயல்படுத்திக் கொண்டும் இரு. ஏனென்றால் இந்த கணம் கடந்து போய்விட்டால் மீண்டும் அந்த நொடியை நீ பெற முடியாது. நீ எதிர்கால சிந்தனையிலேயே இந்த நிகழ்காலத்தை இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை எப்போது புரிந்து கொள்வாய்? நீ அழுதாலும் தொழுதாலும் நாளை நடப்பது நடக்கத்தானே போகின்றது. இந்த நாளை என்பதை இந்த அப்பாவின் கைகளில் விட்டுவிடு, அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ உன்னுடைய கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, நிகழ்காலத்தில் நிதர்சனமாய் வாழ்மகளே. ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமாகவே அனுபவி. நடப்பது நடக்கட்டும், போவது வரை போகட்டும் என்று நிம்மதியாக இருந்துவிடு. கவலைகளின் பின்னால் ஓடுவதை நிறுத்திவிடு. அந்த கவலைகள் உன்னை விட்டு ஓடிவிடும். கவலைகளை மறந்து சந்தோஷமாய் இரு மகளே. உன்னோடு உன்னுடைய அப்பா நான் என்றும் துணையாக இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த நாள் இந்த நேரம் எனதிந்த வாக்கை இறுதி வரை கேட்டுக்கொள். இந்த நாளையும் இந்த வரங்களையும் நீ என்றென்றும் மறக்க மாட்டாய். உனது தலையெழுத்தையும் உனது விதியையும் உனது நேரத்தையும் நினைத்து எப்போதும் நொந்து கொண்டே இருக்கின்றாய். எனது நேரம் சரியில்லை போலும், அதனால் தான் எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டுதானே இருக்கின்றாய்.
பிரிக்கப்பட்ட உனது நேரம் மிகச் சரியானது என்றும் உனது நேரமும் காலமும் எப்போதும் நன்றாகத்தான் இருக்கின்றது என்பதையும் இந்த நாளில் எனது ஆசிகளை நீ கேட்கும் போதே நீ புரிந்து கொள்வாய். ஒருவன் இருபது வயதில் திருமணம் செய்கின்றான். ஆனால் பத்து வருடங்கள் கழித்தே குழந்தை கிடைக்கின்றது. இன்னொருவன் முப்பது வயதில் திருமணம் செய்து ஒரு வருடத்தில் குழந்தை கிடைக்கின்றது. ஒருவன் இருபத்தி இரண்டு வயதில் பல்கலைக்கழக பட்டதாரி ஆகின்றான். ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பின்பே தொழில் கிடைக்கின்றது. இன்னொருவனோ இருபத்தி ஏழு வயதில் பட்டதாரி ஆகின்றான். அடுத்த வருடமே தொழிலும் கிடைத்து விடுகின்றது. இவ்வாறான மனிதர்களால் புரிந்து கொள்ள சிரமமான இத்தகைய ஏற்பாடுகளெல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் முன்பே கணித்து வைத்தவை. ஒருவன் பிறக்கும் போதே எழுதுகோள்கள் எழுதப்பட்டு விட்டன, ஏடுகளும் மடித்து வைக்கப்பட்டு விட்டன. அவனை போல் எனக்கில்லை என்று நீ புலம்பும் அதே நேரத்தில் உன்னை போல் நான் இல்லையே என்று அவன் புலம்பிக் கொண்டிருப்பான். உனக்கு விதிக்கப்பட்டது வேறு, அவனுக்கு விதிக்கப்பட்டது வேறு. ஆக உனது நேரத்தில் உனது வேலையை திறம்பட செய்துவிடு. உனக்கு முன்னால் உள்ளவர்கள் முந்தியவர்கள் அல்ல, உனக்கு பின்னால் இருப்பவர்கள் பிந்தியவர்களும் அல்ல. நீயும் யாரையும் முந்தவும் இல்லை, யாரையும் பிந்தவும் இல்லை. அந்த இறைவன் உனக்கென குறித்த நேரத்தில் நீ உனது பணியை செய்து கொண்டிருக்கின்றாய், அவ்வளவே. அதனால் உனக்காக குறிக்கப்பட்ட நேரத்தை செம்மனே பயன்படுத்திக் கொள். உனது நேரங்கள் எல்லாமும் நல்ல நேரங்கள் தான். உனக்கான எல்லாமும் கனிந்து கொண்டுதான் இருக்கின்றது. இனிமேலேனும் உன்னுடைய நேரத்தையும் விதியையும் தலையெழுத்தையும் குறை கூறிக்கொண்டே இருக்காதே. கவலைப்படாமல் இரு. உனக்காக என்றும் நான் இருக்கின்றேன். நல்லதை நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, எவர் ஒருவரும் அவர்களுடைய விருப்பப்படி என்னுடைய இல்லத்திற்கு வருவதில்லை. நான் விருப்பப்பட்டால் மட்டுமே என்னுடைய சன்னதியில் வந்து என்னை பார்க்க முடியும். நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் என்னை எளிதாக வந்து என்னை சந்திக்க முடியாது. ஆனால் நான் நினைத்து விட்டால் ஒரு நொடியில் நீ என்னை தரிசிக்க முடியும். என்னுடைய சங்கல்பம் இருந்தால் நீ ஒரு நொடியில் என்னுடைய சன்னதியில் உன்னுடைய பாதத்தை பதிக்க முடியும். அப்படியாகத்தான் கண்மணி, இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். நீ மட்டும் என்றால் நீ மட்டும் கிடையாது. நீ மனம் விரும்பும் உன்னுடைய துணையுடன், உன்னுடைய குடும்பத்துடன் என்னை வந்து சந்திப்பாய். கூடிய விரைவில் நீ உன்னுடைய மனம் விரும்பும் துணையோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன்னுடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி, உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி மட்டற்ற மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகின்றேன். பொறுமைக்கான கூலிகளும் நம்பிக்கைக்கான கூலிகளும் அவ்வளவு எளிதில் கிடைப்பதில்லை. ஆனால் பொறுமைக்கும் நம்பிக்கைக்குமான கூலிகள் பொக்கிஷமானது.
அது விலையுயர்ந்தது, மதிப்பிட முடியாதது. உன்னுடைய பொறுமைக்கும் நம்பிக்கைக்குமான கூலி உனக்கு கிடைக்கப் போகின்றது. எவ்வளவு கண்ணீர் விட்டாய், எத்தனை காலம் காத்து கொண்டிருந்தாய், அதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாய், எல்லாவற்றிற்குமான வட்டியும் முதலுமாய் நீ சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். சர்வ நிச்சயமாக நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். என்னுடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டால் இப்போது நீ புன்னகைத்திருப்பாய். இவை அனைத்தையும் உன்னுடைய கனவுகளில் வந்து நான் சொல்லியிருப்பேன். நிச்சயமாக உனக்கு கனவில் வந்த அனைத்தும் நிறைவேறும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதை பார்த்து கொண்டு சும்மாக இருப்பேன்? நீ என்னுடைய பிடிகளில் இருக்கும் வரை யார் உனக்கு என்ன கஷ்டங்கள் கொடுத்தாலும் அது உன்னை சேராதபடி நான் பார்த்துக் கொள்வேன். அதனால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் நீ அதனை பற்றி கவலைப்படாமல் நான் கூறிய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அதன்படியே நடந்து கொள். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கப் போகின்றேன். உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கும் வரை நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன்னுடைய விசுவாசத்தை என்னிடம் செலுத்து. உன்னுடைய உண்மையான பக்தியும் அன்பு கொண்ட மனமும் மட்டுமே எனக்கு போதும். உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்து உன்னை விடுவித்து உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிறைத்து உன்னுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்குவேன். உன்னுடைய பரிபூரணமான பக்தியால் உன்னுடைய இப்போதைய கஷ்ட சூழ்நிலைகள் எல்லாம் மாறி எல்லா கஷ்டங்களும் தடங்கல்களும் நீங்கி நீ நினைத்த அனைத்தும் நடக்கும். என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன்னுடைய குடும்பத்தினரும் நல்ல பலத்துடனும் வளத்துடனும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றனர். என்ன கவலைகள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு என்னுடைய அப்பா எனக்காக இருக்கின்றார், அவர் அனைத்தையும் பார்த்து கொள்வார், அவர் எது செய்தாலும் அது என்னுடைய நன்மைக்கே என்று மனதார சொல். இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தாலும் என்னுடைய அப்பா எனக்கு நிச்சயமாக செய்து